2000 ஆண்டுகளில் மெல்ல மெல்ல காமெடி காட்சியில் நடிப்பதை குறைத்துக் கொண்டு குணச்சித்திர வேடங்களில் நடிக்கத் தொடங்கினார். தற்பொழுது இவருக்கு 84 வயது என்றாலும் உடலை சமஃபிட்டாக வைத்திருக்கும் goundamani கதையின் நாயகனாக நடித்து வருகிறார். அந்த வகையில் கடைசியாக 2016ஆம் ஆண்டு எங்களுக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது மற்றும் வாய்மை ஆகிய படங்களில் நடித்திருந்தார். தற்பொழுது நடிகர் yogi babuவுடன் முதன்முறையாக இணைந்து ஒத்த நோட்டு முத்தையா என்கிற படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பு முடியும் தருவாயில் உள்ள நிலையில் விரைவில் இந்த படம் குறித்த அப்டேட் வெளியாகும் என தெரிகிறது. 84 வயதிலும் கதையின் நாயகனாக நடித்து அசத்தி வரும் காமெடி கிங் goundamaniயின் சொத்து மதிப்பு குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது இவருக்கு சென்னையில் பல இடங்களில் வீடுகள் உள்ளது. அதேபோல் சொந்த ஊரிலும் ஏகப்பட்ட இடங்கள் வீடுகள் உள்ளது. சில நிறுவனங்களிலும் முதலீடு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோல் கார் பிரியரான இவர் பல கார்களும் வைத்துள்ளார். இவரின் சொத்து மதிப்பு குறித்து தற்பொழுது வெளியாகியுள்ள தகவலின்படி 50 முதல் 70 கோடி வரை இருக்கலாம் என கூறப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.